யாழ்ப்பாணத்துல வல்வெட்டித்துறையில இளம் சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய மிக மிக மோசமான போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய குழுவை சேர்ந்த ஐந்து நபர்கள் கஞ்சா, ஐஸ், இன்னும் மோசமான ஆபத்தான பொருட்களோட இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதுக்கு முதல் வல்வெட்டித்துறைன்றது எங்கட அண்ணாடு, எங்கட தலைவர் மண். அப்பேற்பட்ட மண்ணில் இருந்து கொண்டு என்னண்டையா உங்களுக்கு இப்படி ஒரு பாவமான வேலையை செய்ய தோணுது? இவங்க வல்வெட்டித்துறையில மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்களுக்கு போதைப் பொருள், முக்கியமாக கஞ்சா, ஐஸ் இதெல்லாம் விற்பனை செய்து அதுல இருந்து துட்டு, லாபம், மணி, காசு பார்க்கறது தான் இவங்களோட பிரதான நோக்க. இவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் மாச கணக்கெல்லாம் இல்ல, வருஷ கணக்காக இந்த தொழிலை பிரதானமா இவங்களுக்கு இதுதான் தொழிலாம், இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு காவல்துறைக்கு இல்லைண்டா வந்து போலீஸ்ல எல்லாம் புடிப்பட்டா போயிட்டு வரதெல்லாம் எப்படின்டா அம்மாட வீட்டுக்கு இல்லைண்டா சொந்தக்காரவங்களோட வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி தான் போயிட்டு வருவாங்களாம். அந்த அளவுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யறதுக்கு இவங்களுக்கு அவ்வளவு ஃப்ரீடம் இருந்திருக்கு. ஆனா இந்த தடவை அந்த விளையாட்டெல்லாம் சரி வராதுன்ற மாதிரிக்கு ஜனாதிபதியினுடைய போதைப் பொருளை ஒழிக்கக்கூடிய திட்டத்தின் கீழ் ஸ்பெஷலா எல்லா இடத்துலயுமே சிறந்த குழுக்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்களும் லஞ்சத்துக்கு விலை போனா ஒன்றும் பண்ண முடியா. ஆனா அவர்கள் இதுவரைக்கும் லஞ்சம் பணத்துக்கு விலை போகாம இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அந்த குழுவை சேர்ந்த ஒருத்தவங்கள் தான் இவங்களை ஸ்கெட்ச் போட்டு நல்ல பிளான் ஒன்றை போட்டு கையும் களவுமாக இன்றைக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. போதைப் பொருள் விற்பனையில ஈடுபடும் போதுதான் இவங்க கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இவங்கள்ட்ட ஒரு கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா, அதுவும் கேரள கஞ்சாவும் ஐஸ் போதைப் பொருள், போதைப் பொருளை விற்பனை செய்யறதுக்கு பயன்படுத்திய வாகனம் உண்டு. இது இல்லாம போதைப் பொருளை விற்பனை செய்யும் போது பயன்படுத்துறது, அதாவது போலீஸ் அங்க நிக்கிறாங்க, அங்க அவங்க நிக்கிறாங்க, இந்த பக்கமா வா, இப்படி போ, அப்படி வாண்டு இவங்க பயன்படுத்துற தொலைபேசி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தொலைபேசி, இது எல்லாமே இன்றைக்கு பறிமுதல் செய்யப்பட்டு ஆக்களும் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை காவல்துறை நிலையத்தில் ஆக்கள் இருக்கிறாங்க. இவங்கள் மட்டுமில்லை, இந்த குழு மிகப்பெரிய ஒரு குழு என்று சொல்லப்படுது. அதுல ஒரு ஐந்து நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்றேன் ஐயா, அந்த மண் அண்ணாட தலைவர் மண் உலகத்திலேயே யோசிச்சு பாருங்க ஐயா, வல்வெட்டித்துறை என்ற ஒரு இடம் போல அந்த வீரத்துக்கு விலை போன மண் போல எங்கேயுமே தேடி எடுக்கிறா. அப்பேற்பட்ட ஒரு மண்ணுல அன்னாட மண்ணுல இருந்து கொண்டு இப்படியான ஒரு செயலை செய்யும் போது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வரலையா ஐயா? பாவம் ஐயா, வெற்றும் பாவம். இதை இதையும் இன்னும் நிறைய கதைப்பம். அதுக்கு முதல் இன்னும் ஒரு நபர் யாழ்ப்பாணத்துல கொட்டடியில கண்ணாபுரம் என்று சொல்லப்படக்கூடிய கண்ணாபுரமோ கண்ணகபுரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அண்ணா ஒருத்தர் அவரும் சிக்கி இருக்கிறார். அவர் எப்படின்டா, அவரும் ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல வெள்ளையும் சொல்லையும் நல்ல மரியாதையான ஒரு ஆள். அவர் இந்த மாவா, இந்த அதாவது போதைப் பொருள்ன்றது எல்லாமே மோசம்தான். ஆனா அதுல மாவா அந்த கஞ்சா ஐஸ் அந்த அளவுக்கு மோசம் இல்லை. அந்த மாவான்றது சில பேர் வந்து போதைப் பொருளாவே நினைக்கிறது இல்லை. மாவா வந்து பாத்தீங்கன்னா சில ஆட்கள் எல்லாம் வந்து பாவிப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு வெத்தலை பாக்குக்கு அடுத்த கட்டம்னு சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி மாவாவை கஞ்சாவை மிக்ஸ் பண்ணி விற்பனை செய்திருக்கார். அப்ப மாவாவை வாங்குறவங்க மாவாண்டு வாங்கும்போது ஆகா நல்ல கிக்கா இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு என்ன நடக்கும்? பிசினஸ் கூடும். பாருங்க அந்த நபர்ற வேலையை. அப்ப கஞ்சா பாவிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட மாவாவை பாவிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம வந்து அவங்க கஞ்சா பாவிக்கிறாங்க. அப்படி மாவாவோட மிக்ஸ் பண்ணி கஞ்சா மிக்ஸ் பண்ணி இருந்த ஆளு அந்த அந்த விஷயம் வந்து சிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, அவர் மேலதிகமா அவர் என்னன்னு பார்க்க போனா இந்த இளம் சமுதாயத்துக்கு பாடசாலை மாணவர்களுக்கு கூட போதைப் பொருள் மாத்திரையும் இவர் விற்பனை செய்கிறார் என்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏனெண்டா போதைப் பொருள் மாத்திரையும் இன்றைக்கு சிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது யாழ்ப்பாணம்ன்றது ஒரு தங்கமையா உலகத்துல. யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம்ன்றோட சில பேர் என்னோட கோவிச்சு கொள்றீங்க, யாழ்ப்பாணத்தை மட்டும் கதைக்கிறேன்னு. அப்படி இல்லை, யாழ்ப்பாணத்துல அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுக்கிறனால யாழ்ப்பாணத்தை கட்டாயம் கதைக்க வேண்டியிருக்குது. அரசாங்கத்துக்கு இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நாங்களும் அதிகமாக அழுத்தம் கொடுக்கும் போதுதான் அந்த யாழ்ப்பாணம் என்ற ஒரு பண்பாடு தமிழ் கலாச்சாரத்துக்கு பெயர் போன ஒரு இடத்தை பாதுகாக்க முடியும். இல்லண்டா எல்லாரையும் போல செய்திகள் மட்டுமே கதைச்சிட்டு போனா அழுத்தம் இருக்காது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இன்னும் அவர்களும் விளையாட்டு காட்ட தொடங்கிடுவாங்க. அதனால யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, திருகோணமலையோ மட்டக்களப்போ வவுனியாவோ கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ மன்னாரோ யாழ்ப்பாணமோ எல்லாமே எங்கட மண் தான், எங்கட சொந்தங்கள் தான். வடக்கு கிழக்கு அனைத்துமே எங்கட மக்கள் தான், எங்கட சொந்தங்கள் தான். ஆனா யாழ்ப்பாணம்ன்றது உண்மையாவே யோசிச்சு பாருங்க, வல்வெட்டித்துறையெல்லாம் உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு மொழிக்காக ஒரு இனத்துக்காக உயிர் கொடுத்திருக்காங்கண்டா எங்கேயாவது தேடி பார்க்க முடியுமா? எங்கட தலைவர், எங்கட அண்ணாமார், எங்கட அக்காமார், இந்த மாவீரர் மாதத்துல சொல்றேன், எப்படி ஒரு விஷயம் ஐயா, உயிரை கொடுத்துருக்காங்க ஐயா. இப்ப நாங்க வாழ்ற காலகட்டத்துல ஒரு ஐநூறு ரூபாய் அவசரத்துக்கு கேட்டா கூட தர மாட்டாங்க. ஆனா உயிரையே எங்கட அண்ணாமார்கள் எங்கட அக்காமார்கள் எங்களுக்காக விதையாக விதைச்சிருக்கிறாங்கண்டா எப்படி ஒரு அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்புக்கு போதைப் பொருளை பாவிச்சு போதைப் பொருளை விற்பனை செய்துதான் அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்க போறீங்களா? போதைப் பொருள் விற்பனை செய்யறவங்களுக்கு நான் உங்களுக்கு உங்களோட மனசாட்சியோட கொஞ்சம் நான் கதைக்கிறேன். இல்லைண்டா தலைவர் தலைவர் உங்களுக்கு இந்த மாவீரர் மாதத்துல மாவீரர் உரையா உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றதை இப்படி கூட நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஏன் இப்படி எல்லாம் கதைக்க வேண்டியிருக்குண்டா? இந்த போதைப் பொருள்ல இருந்து திருந்துங்க ஐயா, அது வேணாம் ஐயா. போதைப் பொருளை தொடுற நபரா இருந்தா, விற்பனை செய்யற நபராக நீங்க இருந்தா நீங்க ஒரு உண்மையான தமிழர் இல்லை. தலைவரை பின்பற்றக்கூடிய இளம் சமுதாயம் நீங்க இல்லை. தலைவர் உங்களை விரும்ப மாட்டேன். இப்படி எடுத்துக்கொள்ளுங்க, விடுங்கய்யா, வேணாம் ஐயா. இன்னும் உங்களுக்கு விளப்பமா சொல்லணும்டா, இந்த நீங்க போதைப் பொருளை விற்பனை செய்யற ஆட்களோட ஒரு மனசாட்சியோட கொஞ்சம் கதைப்ப உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க கட்ஸா தைரியமா, நான் போதைப் பொருள் விற்பனை செய்துதான் பிள்ளைகளே உங்களை நான் பள்ளிக்கூடத்துக்கு படிப்பிக்க வைக்கிறேன், உங்களுக்கு சாப்பாடு தரேன்னு சொல்ல முடியுமா? அம்மாட்ட அம்மா அம்மா அப்பா அப்பா போதைப் பொருள் விற்பனை செய்துதான் உங்களை நான் பார்த்து கொள்றேன். மனைவிக்கு போதைப் பொருள் விற்பனை செய்துதான் நான் உனக்கு தங்க நகையெல்லாம் வாங்கி போட்டேன், நான் எல்லாருக்குமே சாப்பாடு போடுறேன்னு சொல்ல முடியுமா ஐயா? ஏனையா அந்த பாவம்?
வெக்கப்படுவீங்கன்னு உங்களுக்கே ஒரு குற்ற உணர்வு வரும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது போதைப் பொருள் விற்பனை செய்யற ஆளுண்டும் போது உங்களை எப்படி பார்ப்பாங்க? ஒரு மாதிரியா பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கு இல்லைண்டா நீங்க கல்யாணம் பண்ண போறீங்கடா, நீங்க ஒரு ஒரு போதைப் பொருள் விற்பனை செய்யற ஆளுண்டா பணமே வச்சிருந்தாலும் ஒரு நல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பொண்ணு தருவாங்களா? நல்ல எல்லாருமே நல்ல குடும்பம் தான். ஏன் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்டா, போதைப் பொருள் விற்பனை செய்யும் போது உங்களை ஒதுக்கி வைப்பாங்க. உங்களை ஒரு தீய நபர்களாக, ஒரு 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 தீய செயல்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு மோசமான ஆட்களை ஒதுக்குவாங்க ஐயா. உங்களுக்கு நீங்களே அதை உணர்ந்திருப்பீங்க. கஞ்சாவையோ கசிப்பையோ போதை மாத்திரையோ ஐசியோ எதையோ வித்து இல்லைண்டா பாவிக்கிறீங்கடா, உங்களை மதிக்க மாட்டாங்க. என்னதான் நீங்க பணம் சம்பாதிச்சாலும், ஐயாயிரம் சம்பாதிக்கிற இடத்துல அஞ்சு லட்சம் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை கொடுத்து ஒரு கிலோ அரிசி வாங்க போனா உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கணக்கெடுக்க மாட்டாங்க. உங்களை போக விட்டு போட்டு இவனா இவன் ஒரு ட்ரக்ஸ் அடி ட்ரக்ஸ் பாவிக்கிறான், போதைப் பொருளுக்கு அடிமையானார், போதைப் பொருள் விற்பனை செய்கிற ஒரு குடும்பம் மோசமானதுன்னு உங்களை வந்து கழுவி ஊத்துவாங்க ஐயா. வேணாம், வேணாவே வேணாம் ஐயா. இந்த மாவீரர் மாதத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், வல்வெட்டித்துறை என்ற மண்ணிலையும் இன்றைக்கு ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கீங்க. அனைவருக்குமே, சகல பேருக்கும், போதைப் பொருள் பாவிக்கிறவங்க, போதைப் பொருள் விற்பனை செய்யற அனைவருக்குமே ஒரு தம்பியா, ஒரு அண்ணனா, தங்கச்சிமார்களே, அண்ணாமார்களே, யோசிச்சு பாருங்க. பெண் என்ற இன்றைக்கு போதைப் பொருள்ல அதிகமாக பெண்களும் ஈடுபட தொடங்கிட்டீங்க. பெண்ணுண்டா யார் வீரம் கூடுதலா ஏதாவது ஒரு விஷயங்கள்டா கெட்ட வார்த்தைகள் கேட்கறதுக்கு பெண்களை வந்து இழுப்போம். ஆனா உண்மையாகவே இந்த பெண்கள் கோவிக்காதீங்க, பொட்டண்டெல்லாம் சொல்லுவோம். உண்மையாகவே பெண் என்று சொல்றதுல நாங்க பெருமைப்படணும். எங்களோட அக்காமார்கள் பெண்கள்ண்டா வீரத்தை உலகத்துக்கே காட்டியிருக்காங்க. அண்ணா, எங்களோட அண்ணா தலைவர் எத்தனையோ, எங்களோட அண்ணாமார்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள். ஒரு மொழிக்காக உலகத்துல எங்கேயாவது தேடி போய் பாருங்க, மொழிக்காக எங்கேயாவது உயிரை கொடுத்துருக்காங்களா? எங்கட அண்ணாமார்கள் அவங்களுக்கும் ஆசை இல்லாம இருந்திருக்குமா? எவ்வளவு ஆசைகள், அம்மா அப்பாவோட மனைவியோட எவ்வளவு வந்து ஆசையா வாழணும்னு விருப்பப்பட்டிருப்பாங்க. ஆனா எங்கட மொழிக்காக, எங்களுக்காக, இந்த காணொளி பார்க்கிற உங்களுக்கு, எனக்காக, எங்களோட உரிமைக்காக இன்றைக்கு நாங்க இந்த தேசத்துல இவ்வளவு சுதந்திரமாக இந்த அரசாங்கமோ எந்த அரசாங்கமோ ஒரு மரியாதையாக வாழ்றதுக்கு உருவாக்கி தந்தது எங்கட அண்ணாமார்கள், எங்கட அக்காமார்கள். அதனால ஆக மொத்தத்துல எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்டா, போதைப் பொருள் வேணாம், போதைப் பொருளை தொடாதீங்க. போதைப் பொருளை தொட்டா போதைப் பொருள் உங்களை மட்டும் இல்ல, அது உங்களுக்கு பின்னுக்கு வர போற பிள்ளைகள் சந்ததி சந்ததியா அந்த பாவம் உங்களை பின்தொடரும். அதனால அது வேணாம் ஐயா, அதை விட்டு வெளியே வந்துருங்க. நான் ஒரு தம்பியா அன்பா சொல்றேன், அது வேணாம் ஐயா, அது பாவம்.